தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாமல்லபுரத்தில் சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்துட்டு பேசிய தவெக தலைவர் விஜய், இது ஒரு அன்பான தருணம், அழகான தருணம். அன்பும் கருணையும் தானே அனைத்திற்கும் அடிப்படை. தமிழ்நாட்டு மண்ணும் தாயன்பு கொண்ட மண். பொங்கல், தீபாவளி, ரம்ஜான், கிறிஸ்துமஸ் என்று அனைத்து பண்டிகைகளையும் கொண்டாடும் மண். வாழ்க்கை முறையும் வழிபாட்டு முறையும் வேறு வேறு என்றாலும் எல்லோரும் ஒன்றுதான். கட்சி தொடங்கியதும் கடவுள் நம்பிக்கை உண்டு என்று அறிவித்தது ஏன் தெரியுமா? உண்மையான நம்பிக்கைதான் மத நல்லிணக்கத்தை விதைக்கும், மற்றொரு நம்பிக்கையை மதிக்க கற்றுத்தரும் அப்படின்ட்டு பைபிளில் ஒரு சில விஷயத்த அவர் சொன்னார். அதையும் தாண்டி விஜய் அந்த இடத்துல என்ன பேசினாருன்னு பார்த்தீங்கன்னா, சமூக சமய நல்லிணக்கத்தை காக்கிறதுல நூறு சதவீதம் உறுதியாக இருப்போம் அப்படின்ட்டு உறுதியளிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. மதசார்பற்ற சமூக நீதி பாதையில பயணிப்போம்னு சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பாக ஒரு ஒளி பிறக்கும், அந்த ஒளி நம்மை வழி நடத்தும். அனைத்து புகழும் எல்லாம் வல்ல இறைவனுக்கே, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம் அப்படின்ட்டு தவெக தலைவர் விஜய் பேசினாரு.